ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் தமிழ் மொழி வரலாறு பகுதி ஒன்றை தான் இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான materials, P D F, print material, online test, video class, பிடிஎஃப்லாம் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அறிவியல் அடிப்படையில் முதன் முதலாக உயிரியல் மாற்றங்களை ஆராய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட கோட்பாடு பரிணாம வளர்ச்சி கோட்பாடு. அறிவியல் அடிப்படையில் முதன் முதலாக உயிரியல் மாற்றங்களை ஆராய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட கோட்பாடு தான் இந்த பரிணாம வளர்ச்சி கோட்பாடு. பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை இந்தியர்கள் எவ்வாறு வழங்கி வந்தனர்னா, பரிணாமவாதம்னு வழங்கி வந்தாங்க. பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை இந்தியர்கள் வந்து பரிணாமவாதம்னு வழங்கி வந்தாங்க. திராவிட மொழிகள் அனைத்தும் அடிப்படையானதும் தூய்மையானதுமான தமிழிலிருந்தே தொடங்கி வளர்ந்தன என்று கருதியவர் கால்டுவெல். திராவிட மொழிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அடிப்படையானதும் தூய்மையானதுமான தமிழிலிருந்து தான் என்ன செஞ்சிச்சு, தொடங்கி வளர்ந்தன என்ற கருத்துடையவர்கள் இல்லைன்னா கருதியவர்கள் கால்டுவெல். தமிழ் மொழியின் சொற்றொகுதி வளர்ச்சியினை மொழியின் எந்த வகையில் விளக்கலாம்னா சொல் மாற்றங்கிற வகையில் விளக்கலாம். தமிழ் மொழியின் சொற்றொகுதி வளர்ச்சியினை மொழியின் எந்த வகையில் விளக்கலாம்னு கேட்டால் சொல் மாற்றங்களை சொல் மாற்றங்கிற வகையில் விளக்கலாம். ஃபொனாலஜி என்பது ஒலியனியியல். ஃபொனாலஜி என்பது ஒலியனியியல். ஒரு காலத்தில் நுனியென்ன தடையொலியாக ஒலிக்கப்பெற்றது தான் ரகரம் ரகரம். ஒரு காலத்தில் நுனியென்ன தடையொலியாக ஒலிக்கப்பெற்றது ரகரம் ரகரம். ஆடொலி என்பது ரகரம். மொழியின் ஒலியன் அமைப்பை பாதிக்காத வெறும் ஒலி மாற்றத்தை மட்டும் கொண்டது தான் ஈருயிரிடை வரும் கடையெண்ண தடையொலி. மொழியின் ஒலியன் அமைப்பை பாதிக்காத வெறும் ஒலி மாற்றத்தை மட்டும் கொண்டது ஈருயிரிடை வரும் கடையெண்ண தடையொலி. மார்போபொனிமிக்ஸ் என்பது உருபொலியணியியல். மார்போபொனிமிக்ஸ் என்பது உருபொலியணியியல். மார்பாலஜி என்பது உருபணியியல். மார்பாலஜி என்பது உருபணியியல். செயப்பாட்டு வினை விகுதியின் வளர்ச்சியையும் துணை வினைகளின் வளர்ச்சியையும் பால்காட்டும் விகுதிகளின் வளர்ச்சியையும் எவற்றின் எடுத்துக்காட்டுகளாக நம்ம கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா உருபணியிலுடைய எடுத்துக்காட்டுகளாக நம்ம கொள்ள முடியும். செயப்பாட்டு வினை விகுதியின் வளர்ச்சியையும் துணை வினைகளின் வளர்ச்சியையும் பால்காட்டும் விகுதிகளின் வளர்ச்சியையும் எவற்றின் எடுத்துக்காட்டுகளாக கொள்ளலாம் பட்டால் உருபணியினுடைய எடுத்துக்காட்டுகளாக கொள்ளலாம். சிண்டெக்ஸ் என்பது தொடரியல். சிண்டாக்ஸ் என்பது தொடரியல்.
நோகோ யானே என்னும் தொடரில் யான் என்னும் எழுவாய் பயனிலைக்கு பின்னால் பெரிதும் பயின்று வந்த காலம் பழங்காலத்தில். நோகோ யானே என்னும் தொடரில் யான் என்னும் எழுவாய் பயனிலைக்கு பின்னால் பெரிதும் பயின்று வந்திருக்கக்கூடிய காலம் எந்த காலம்னா பழங்காலம். மொழி நூலார் நூல்களை எத்தனை வகையாக பிரிப்பர்? இரண்டு வகையாக பிரிப்பர். இலக்கிய மொழி நடையில் அமைந்தவை, பேச்சு மொழி நடையில் அமைந்தவைன்னு ரெண்டு வகையாக பிரிக்காங்க. மொழி நூலார் வந்து நூல்களை எத்தனை வகையாக பிரிப்பர்னா இரண்டு வகையாக பிரிக்காங்க. இலக்கிய மொழி நடையில் அமைந்தவை, பேச்சு மொழி நடையில் அமைந்தவைன்னு ரெண்டு வகையாக பிரிக்காங்க. லிட்ரரி லாங்குவேஜ், கலோக்கியல் லாங்குவேஜ்னு ரெண்டு வகையாக பிரிக்காங்க. முன்னோர் மொழி பொருளே அன்றி எவர் மொழியும் பொன்னே போர் போற்றுவர் என்பது நன்னூல். முன்னோர் மொழி பொருளே அன்றி எவர் மொழியும் பொன்னே போர் போற்றுவர் என்பது நன்னூல். கடிசொல் இல்லை காலத்து படினே என்றது தொல்காப்பியம். கடிசொல் இல்லை காலத்து படினே என்றது தொல்காப்பியம். எம்மொழியில் தமிழ் இலக்கண நூல் ஒன்று இருந்தது, அந்நூல் நமக்கு இன்று கிடைக்காமல் போனதுன்னா போர்ச்சுகீசியத்தில் தமிழ் இலக்கணம்னு ஒரு நூல் இருந்துச்சு, அது இன்னைக்கு கிடைக்காம போச்சு. எம்மொழியில் தமிழ் இலக்கணம் ஒன்று இருந்தது, அந்நூல் நமக்கு இன்று கிடைக்காமல் போனது போர்ச்சுகீசியம். பால்தே என்பார் எந்நாட்டைச் சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டால் டச்சு நாட்டைச் சேர்ந்தவர். பால்தே என்பவர் டச்சு நாட்டைச் சேர்ந்தவர். இந்தியா பற்றிய நூலை எழுதியவர் பால்தே. இந்தியா பற்றிய நூலை எழுதியவர் பால்தே. கர்த்தர் கற்பித்த ஜெபத்தின் தமிழாக்கத்தை தனது நூலில் இணைத்தவர் பால்தே. கர்த்தர் கற்பித்த ஜெபத்தின் தமிழாக்கத்தை தனது நூலில் இணைத்தவர் யாருன்னா பால்தே. லார்ட்ஸ் பிரேயர், கர்த்தர் கற்பித்த ஜெபத்தின் தமிழாக்கத்தை தனது நூலில் இணைத்தவர் பால்தே. பால்தேவின் இந்தியா பற்றிய நூல் எவ்விதழில் அண்மையில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டது? தக்காண கல்லூரி. பால்தேவின் இந்தியா பற்றிய நூல் எவ்விதழில் அண்மையில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டது? தக்காண கல்லூரி. தக்காண கல்லூரி இதழ் ஆண்டு இதழ். தக்காண கல்லூரி இதழ் வந்து ஆண்டு இதழ். தமிழ் இலக்கணம் ஒன்றை லத்தீன் மொழியில் எழுதியவர் கோஸ்டா பால்சரா. தமிழ் இலக்கணம் ஒன்றை லத்தீன் மொழியில் எழுதியவர் கோஸ்டா பால்சரா. கோஸ்டா பால்சரா என்பார் தமிழ் இலக்கணம் ஒன்றை லத்தீன் மொழியில் எழுதிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ் இலக்கண நூல் எழுதியவர் புரூனோ. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி அஞ்சில் தமிழ் இலக்கணம் நூல் எழுதியவர் யாருன்னா புரூனோ. சீகன் பால்கு என் நூற்றாண்டைச் சேர்ந்தவர்னா பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் தான் சீகன் பால்கு. இச்சு என்னும் ஒலியை டி எஸ்சிஹெச் டிச் என தன் நூலில் குறித்தவர் சீகன் பால்கு. இச்சு என்னும் ஒலியை டி எஸ்சிஹெச் என்னும் தன் நூலில் குறித்தவர் சீகன் பால்கு.
தம் வாழ்வின் பெரும்பகுதி காலம் தமிழகத்திலேயே வாழ்ந்தவர் யார்? பெஸ்கி. தம் வாழ்வினுடைய பெரும்பகுதி காலம் வந்து தமிழகத்திலேயே வாழ்ந்தவர் யாருன்னா பெஸ்கி. நீண்ட காலம் மொழியுடன் நேரடியாக தொடர்புடைய பெஸ்கி போன்றோரின் நூல்கள் நம்பத்தகுந்தன என்றவர் காக்கெட். நீண்ட காலம் மொழியுடன் தொடர்புடைய நேரடி தொடர்புடைய பெஸ்கி போன்றோரின் நூல்கள் வந்து நம்பத்தகுந்தன என்றவர் காக்கெட். தமிழ் மொழி வரலாற்றுக்கான அடிப்படை சான்றுகளில் ஒன்றாக இருப்பன அகராதிகள். தமிழ்மொழி வரலாற்றுக்கான அடிப்படை சான்றுகளில் ஒன்றாக இருப்பன அகராதிகள். இலக்கிய பேச்சு, கிளைமொழி வழக்குகளை தரும் சொற்களஞ்சியம் தமிழ் சொற்களஞ்சியம் எனப்படுகிறது. இலக்கிய பேச்சு, கிளைமொழி வழக்குகளை தரும் சொற்களஞ்சியம் வந்து தமிழ் சொற்களஞ்சியம். இலக்கிய பேச்சு, கிளைமொழி வழக்குகளை தரும் சொற்களஞ்சியம் தமிழ் சொற்களஞ்சியம், தமிழ் லெக்சிகன்னு சொல்லுவாங்க. தமிழ் சொற்களஞ்சியம் வெளியிட்டது சென்னை பல்கலைக்கழகம். தமிழ் சொற்களஞ்சியம் வெளியிட்டது சென்னை பல்கலைக்கழகம். சென்னை பல்கலைக்கழக தமிழ் சொற்களஞ்சியமும் தமிழ் மொழியின் ஒட்டுமொத்தமான மொழிநூல் ஆவணமன்று என்று கூறியவர்கள் பர்ரோ, எமனோ. சென்னை பல்கலைக்கழக தமிழ் சொற்களஞ்சியமும் தமிழ் மொழியின் ஒட்டுமொத்த மொழிநூல் ஆவணமன்று என்று கூறியவர்கள் பர்ரோவும் எமனோவும். தமிழகத்தின் தென் மாவட்டத்தில் உள்ள குகைகளில் எவ்வடிவத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள் காணப்பட்டன? பிராமி வரி வடிவிலான கல்வெட்டுக்கள். தமிழகத்தின் தென் மாவட்டத்தில் உள்ள குகைகளில் எவ்வடிவத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள் காணப்பட்டன? பிராமி வரி வடிவத்திலான கல்வெட்டுக்கள். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள குகைகளில் பிராமி வரி வடிவத்தில் எழுதப்பட்ட சிறிய கல்வெட்டுக்கள் எக்காலத்தைச் சேர்ந்தவையாக மதிப்பிடப்படுகின்றன? கிறிஸ்துவுக்கு முந்தைய மூன்றாம் இரண்டாம் நூற்றாண்டுகள் என மதிப்பிடப்படுகின்றன. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள குகைகளில் பிராமி வரி வடிவத்தில் எழுதப்பட்ட சிறிய கல்வெட்டுக்கள் எக்காலத்தைச் சேர்ந்தவையாக மதிப்பிடப்படுகின்றனன்னு கேட்டால் கிறிஸ்துவுக்கு முந்தைய மூன்றாம் இரண்டாம் நூற்றாண்டுகள் என மதிப்பிடப்படுகின்றன. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள குகைகளில் பிராமி வரி வடிவத்தில் எழுதப்பட்ட சிறிய கல்வெட்டுக்கள் எதன் அடிப்படையில் காலத்தை மதிப்பிட்டனர்னா தொல் எழுத்தியல் ஆராய்ச்சி அடிப்படையில் காலத்தை மதிப்பிட்டாங்க. பேலியோகிராபி, தொல் எழுத்தியல் ஆராய்ச்சி அடிப்படையில் காலத்தை மதிப்பிட்டாங்க. திருநெல்வேலியைச் சேர்ந்த ஒருவர் லகர மெய்யையும் ழகர மெய்யையும் வேறுபாடின்றி எழுதுவார் ஆயின் அது அவ்விரு ஒலிகளும் எம்மொழியின் ஒன்றாக கருதப்படும். அவ்விரு ஒலிகளும் அக்கிளை மொழியில் ஒன்றாகவே கருதப்படும். திருநெல்வேலியைச் சேர்ந்த ஒருவர் லகர மெய்யையும் ழகர மெய்யையும் வேறுபாடின்றி எழுதுவாராயின் அது அவ்விரு ஒலிகளும் எம்மொழியின் ஒன்றாக கருதப்படும்னா அவ்விரு ஒலிகளும் அக்கிளை மொழியில் ஒன்றாகவே கருதப்படும். தமிழ் சொற்களையும் தமிழர் பெயர்களையும் தமிழக இடப்பெயர்களையும் கொண்டுள்ள வேற்று நாட்டு கல்வெட்டு இலங்கை சிங்கள மொழி கல்வெட்டு. தமிழ் சொற்களையும் தமிழர் பெயர்களையும் தமிழக இடப்பெயர்களையும் கொண்டுள்ள வேற்று நாட்டு கல்வெட்டு இலங்கை சிங்கள மொழி கல்வெட்டு. எவ்விடத்தில் செய்யப்பட்ட மட்பாண்டங்கள் கிடைத்தது? அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் செய்யப்பட்ட ஆராய்ச்சியில் மட்பாண்டங்கள் என்ன செஞ்சிச்சு? கிடைச்சிச்சு. அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களில் எவ்வகை எழுத்துக்கள் உள்ளது? பிராமி எழுத்துக்கள் காணப்படுகிறது. அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட மட்பாண்டங்களில் பிராமி எழுத்துக்கள் காணப்படுகிறது. உயர்தனி செம்மொழிகளையும் பிற மொழிகளையும் பொறுத்தவரையில் அறிவியல் முறையிலான எவ்வகையான திறனாய்வு சிறந்துள்ளது? பதிப்பு முறை திறனாய்வு. உயர்தனி செம்மொழிகளையும் பிற மொழிகளையும் பொறுத்தவரையில் அறிவியல் முறையிலான எவ்வகையான திறனாய்வு சிறந்துள்ளதுன்னா பதிப்பு முறை திறனாய்வு. தேவநாகரி வரி வடிவத்தில் எவ்வுயிர் இல்லை? எகரமும் ஒகரமும் இல்லை. தேவநாகரி வரி வடிவத்தில் எவ்வுயிர் இல்லைன்னா எகரமும் ஒகரமும் இல்லை. கோண்டு எம்மொழி இனத்தைச் சார்ந்தது? திராவிட மொழி இனத்தைச் சேர்ந்தது. கோண்டு வந்து எம் எம்மொழி இனத்தை சார்ந்ததுன்னு கேட்டால் திராவிட மொழி இனத்தைச் சேர்ந்தது தான் கோண்டு. திராவிட மொழியான கோண்டு மொழியை தேவநாகரி வரி வடிவத்தில் எழுதும் பொழுது எவ்வெழுத்துக்களை குறிப்பதில் இடர் ஏற்பட்டதுன்னா எகரம் ஒகரம் எழுதுவதில் இடர் ஏற்பட்டது. திராவிட மொழியான கோண்டு மொழியை தேவநாகரி வரி வடிவத்தில் எழுதும்போது எவ்வெழுத்துக்களை குறிப்பதில் இடர் ஏற்பட்டது? எகரம் ஒகரம். கிமு நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தது வரருசியம். கிமு நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தது வரருசியும். கிமு இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது பதஞ்சலி. கிமு இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது பதஞ்சலியும். குமரிலா பட்டரின் எழுதியது தந்திர வார்த்திகா. குமரிலா பட்டர் எழுதியது தந்திர வார்த்திகா. கிபி பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தது லீலாதிலகம். கிபி பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தது லீலாதிலகம். லீலாதிலகம் எம்மொழி நூல்னா மலையாள நூல். லீலாதிலகம் வந்து மலையாள நூல். பாண்டிய நாட்டிலும் சோழ நாட்டிலும் நிலவிய சில வழக்காறுகளையும் உச்சரிப்புகளையும் குறிப்பது லீலாதிலகம். பாண்டிய நாட்டிலும் சோழ நாட்டிலும் நிலவிய சில வழக்காறுகளையும் உச்சரிப்புகளையும் குறிப்பது லீலாதிலகம். லீலாதிலகம் நூலிற்கு முற்பட்ட நூல் ராமசரிதம். லீலாதிலகங்கிற நூலுக்கு முற்பட்ட நூல் எதுனா ராமசரிதம். சீன யாத்ரீகர் யுவான் சுவாங். சீன யாத்ரீகர் யுவான் சுவாங். நகரங்களையும் துறைமுகங்களையும் ஏற்றுமதி பொருட்களையும் பற்றி குறிப்பிடும் வெளிநாட்டவர்கள் மெகஸ்தனிஸ், பெரிப்ளூசின் ஆசிரியர் பிளினி, தாலமி. நகரங்களையும் துறைமுகங்களையும் ஏற்றுமதி பொருட்களையும் பற்றி குறிப்பிடும் வெளிநாட்டவர்கள் மெகஸ்தனிஸ், பெரிப்ளூசின் ஆசிரியர் பிளினி, தாலமி. எவ்வகை கிளைமொழியில் முன்னிலை பன்மை வடிவமான நீம் உள்ளது? திருநெல்வேலி கிளைமொழியில் முன்னிலை பன்மை வடிவமான நீம் காணப்படுகிறது.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு தமிழ் மொழி வரலாறு பகுதி ஒன்றை தான் இந்த வீடியோவில் என்ன செஞ்சுருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. குறைந்த கட்டணத்தில் நிறைவாக படிக்கிறதுக்கு saharavai thaandatha ottagam உங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறது. வாங்க, தேர்வில் வெற்றி பெற வேண்டுமென்றால் குறைந்த கட்டணத்தில் படிக்கலாம். Triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.